அப்போ தான் அனானமஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரையும் Hack பண்ணுவாங்க. I have the power to அந்த யூரோப்பில் இருக்க எந்த கஸ்டமரோட இமெயிலில் வேணாலும் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பவர் வந்துச்சு. என்னென்னா நான் யாரோட இமெயில் அட்ரஸை வேணாலும் என்னால் ரீசெட் பண்ணலாம். அதுக்கு என்னென்னா ஒரே ஒரு செக்யூரிட்டி கொஷின் தான். என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன, அதுக்கு வந்து ரெட்டு ப்ளூ எல்லோ. இன்றைக்கும் அதை வச்சுருக்காங்களான்னு வேறு தெரில. என் பேர் Velayutham, full and full Chennai boy நான். எல்லோரும் எத்திக்கல் ஹேக்கர் அப்படின்வாங்க, சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பாட்டம் பெர்ஃபார்மர். கிளாஸ்லேயே எல்லோரும் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா hundred out of hundred marks, all clear. இதெல்லாம் எதுவுமே பண்ணதே கிடையாது. டுவெல்த்தில் ஃப்ளங்க்கு. சரி அதை முடிச்சுட்டு ஓகே இன்ஜினியரிங்குள்ளே போனேன். ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணேன். அப்புறம் அதுக்குள்ளே அந்த ஃபஸ்ட் இயர்லேயே எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்தாங்க. ஸோ அவங்க சொன்னதை கேட்டு ஐடி டிபார்ட்மெண்ட் போயிட்டேன். சரி ஓகே அங்கேயாவது ஒழுங்காக படித்தேன்னா, ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை டாக்டர் ஆகணும் அப்படின்னு, டுவெல்த்து ஃப்ளங்க்கு டாக்டர் ஆகணும். ஸோ இதான் கான்செப்ட்டு. சரி அப்போ சரி ஐடி டிபார்ட்மெண்ட் போனேன். அங்கே ஒன்றும் புரியலை. சரி அதை படிக்கவே இல்லை. அப்புறம் பிரேக்கப் பிரேக்கப் யூஸ்வலி ஹேப்பன்ஸ். சரி அப்புறம் அவங்க பிரேக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே ஒரு டிப்பிக்கல் பாய், ஒரு typical average computer science student என்ன பண்ணுவான்னா போயிட்டு அந்த கேர்ள் பொண்ணு பின்னாடியே போவான். ஆனால் அப்போ பார்த்து தான் எங்களுக்கு ஆர்குட் ஃபேஸ்புக்கெலாம் வந்துச்சு. சரி உடனே போயிட்டு Hack பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அவங்களோட அவங்கள ஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இது முடிஞ்சு ஓகே நாலு வருஷம் முடிக்க வேண்டிய டிகிரி அஞ்சு வருஷத்தில் முடித்தேன். சரி அது ஓகே இன்னும் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரும்போது எனக்கு ஹேக்கிங் அப்படின்ற டெர்மினாலஜி, நான் Hack பண்ணுறேன் அப்படின்றதே எனக்கு தெரியாது. இந்த ஃபேஸ்புக்கெலாம் Hack பண்ணும்போது என்ன பண்ணுவோன்னா, இப்போ தான் உங்களுக்கு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்லாம் இருக்குது. அப்போ உங்களுக்கு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்னா ஒன்றுமே கிடையாது. Your street name இல்லை மதர்ஸ் மெய்டன் நேம், இந்த ரெண்டு செக்யூரிட்டி கொஷின் தான். இதை போய்ட்டு நீங்கள் அவங்கக்கிட்டே போயிட்டு உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, உங்கள் அம்மா பேர் கீதா தானே அப்படின்னா உடனே பிரியான்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி நான் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அழகாக எந்தெந்த கேர்ள் ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்டு, ஏன்னா நமக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடையாது, நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு. ஸோ அதனால் எல்லாரையும் ஸ்டாக் பண்ணிகிட்டே இருந்தேன். இதுக்கு அப்புறம் என்னென்னா என் ஃப்ரெண்டு அவன் வந்து பிரேக்கப், அதுதான் என்னோடய லைஃப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு க்ரூஷியல் பாயிண்ட். என் லைஃபே கொஞ்சம் திருப்பி போட்டுருச்சு. ஒரு செகண்டில் நாங்கள் கிரிமினல் ஆகிட்டோம். என்னென்னா அந்த அவனும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டும் இன்டிமேட்டாக நிறைய பேசியிருக்காங்க. Obviously breakup it happens இந்த இந்த வயசில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணிட்டேன்னா ஆஸ் யூஷுவல் எல்லாத்தையும் Hack பண்ணி அவங்கள அவங்க மேபி இன்னொரு பையனாக அவங்களுக்கு பிடிச்சிருந்தது, அதனால் அவங்கள லவ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்த்தேன். அப்புறம் அப்படியே கொண்டு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட டேட்டாவை கொடுத்தேன். என் ஃப்ரெண்டு எப்பவும் போல் க்ளவுடில் அப்லோட் பண்ணி லிங்க் அவங்க அம்மாவுக்கு ஒன்று, அவங்க அப்பாவுக்கு ஒன்று, அவங்க தங்கச்சிக்கு ஒன்றுன்னு அனுப்பிட்டான். அனுப்பி பத்து நிமிஷம் வீட்டுக்கு வந்து எல்லாம் உட்காடுறோம். நான் என்னோடய கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறேன். ஃபோன் வருது அவன் தம்பிக்கிட்டேருந்து.
ஏய் இங்கே வாடா, போலீஸ் வந்து கூட்டு போயிட்டாங்கடா அப்படின்னாங்க என் ஃப்ரெண்டை. ஓடு ஓடுன்னு ஓடுறோம். அப்புறம் அவங்க அம்மா அப்பா, எனக்கு அன்றைக்கி தான் தெரிஞ்சது நான் ஒரு லைனை க்ரா க்ராஸ் பண்ணியிருக்கேனே. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். It was devastating night. என்னால் தாங்க முடியாத ஒரு ராத்திரி. அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக வந்து எந்த ஸ்டேஷனுக்கு கொண்டு போனாங்கன்னு சொல்லவே இல்லை. ஸோ அவங்க அம்மா அப்பா என்னென்னா எங்களை திட்டுறாங்க, உங்களை நம்பி அனுப்பணும் பார், சூப்பராக வேலையை பார்த்துட்டிங்களா அப்படின்னு. Okay right. அதுக்கப்புறம் சரி இதை பற்றி ஏதாவது படிக்கலாம் அப்படின்னு அப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா டயலப் கனெக்ஷன். டயலப்னா எப்படின்னா ஒரு பேஜ் வந்து ரெஃப்ரெஷ் ஆகி வரத்துக்கே உங்களுக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் P four three point zero six gigahertz அந்த கம்ப்யூட்டர்லாம் இருக்கிறதுலே மொக்க கம்ப்யூட்டர். இப்போலாம் யாரும் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்களாம் இப்போ i seven i nine S S D hard disk. So அந்த மாதிரி ஒரு டெஸ்க்டாப்பை வந்து சரி டயலப் கனெக்ஷனை போட்டு ஒரு சுற்றி சுற்றி வர்றதுக்குள்ளேயே ஒரு வழி ஆகிடும். சரி நான் அதுக்கப்புறம் எத்திக்கல் ஹேக்கிங்கிற டெர்மினாலஜியை போட்டு அதை ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி டைமே இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்துச்சு. அப்போ தான் அனானமஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரையும் Hack பண்ணுவாங்க. அப்போ என்னென்னா அவனுக்கு ஒரு ஆர்டிக்கல் மாதிரி கொடுத்தாங்க. என்னென்னா இந்த டூலை டவுன்லோட் பண்ணு, அழகாக வெப்சைட்டை பாயிண்ட் பண்ணு, டிடாஸ் பண்ணுன்னு. நான் ஒரு பெரிய டெக் ஜெயண்ட், ஒரு சர்ச் இன்ஜின், அவங்கள டார்கெட் பண்ணி டிடாஸ் அடித்தேன். அடித்து அடுத்து திருப்பி லைஃப் வந்து பேக்கில் போயிடுச்சு. திருப்பி தூக்கிட்டு போயிட்டாங்க வாங்கன்னு. அப்புறம் லாயர்லாம் வந்து தம்பி இது திருப்பி திருப்பி இப்படியே பண்ணேன்னா அவ்வளோதான்ப்பா அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப கஷ்டமாயிட்டு அப்புறம் சரி அப்புறம் சொல்லிட்டு சரி இவ்வளோ அரியர் வச்ச பையனுக்கும் ஒரு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஹெச்சிஎல் கம்பெனியில் வந்து வேலை கொடுத்தாங்க. அதையும் சிக்ஸ் மந்த்ஸில் ஏ பிடிக்கல. அப்போது அப்போ பார்த்தீங்கன்னா okay at the moment they are Europe's costliest, அதுக்கப்புறம் காஸ்ட்லியஸ்ட்டுன்னு சொல்லலாம், at the same time fastest internet connection provide பண்ணுறாங்க யூரோப்பில். கம்பெனி நேம் சொல்லலை. ஸோ அந்த ப்ராசஸில் என்னென்னா எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு பவர் இருந்தது. என்னென்னா நான் யாரோட இமெயில் அட்ரஸை வேணாலும் என்னால் ரீசெட் பண்ணலாம். அதுக்கு என்னென்னா ஒரே ஒரு செக்யூரிட்டி கொஷின் தான். என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன, அதுக்கு வந்து ரெட்டு ப்ளூ எல்லோ. இன்றைக்கும் அதை வச்சுருக்காங்களான்னு வேறு தெரில, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இருக்காது மேபி. ஸோ யாரோட எதை வேணால் நானே என் கையில் வந்து I have the power to அந்த யூரோப்பில் இருக்க எந்த கஸ்டமரோட இமெயிலில் வேணாலும் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பவர் வந்துச்சு. எனக்கு இன்னும் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அப்புறம் எல்பியூவில் ஒரு ஃப்ரெண்டு இருந்தாப்புல, அவர்கிட்ட சரி ஓகே எத்திக்கல் ஹேக்கிங் படிக்கலாம், எப்படி படிக்கணும் அப்படின்னா அவன் கொஞ்சம் நல்லா பிரைட் ஸ்டூடெண்ட். அப்போ அவன் சொன்னான், ஒரே ஒரு பேர்ட் சொன்னான், பேக் ட்ராக் அப்படின்னு. இன்றைக்கி காலி லினக்ஸ் அப்படின்னு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அது, பேக் ட்ராக் அப்படின்ற வேர்ட் சொன்னான். சரி கஷ்டப்பட்டு அந்த டைலாப் கனெக்ஷனில் நாலு நாளாக கம்ப்யூட்டரை ஓட்டி டவுன்லோட் பண்ணி பார்த்தா டெர்மினல் வெர்ஷன் அப்படின்வாங்க. டெர்மினல்னால் என்னென்னா தட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஜியூஐ மாதிரி கிளிக் பண்ணுறதுக்கு எந்த பட்டனும் இருக்காது. சரி அதுவும் போச்சா, சரி ஓகே அதை டெலிட் பண்ணிட்டு திருப்பி ஜியூஐக்காக திருப்பி அதை டவுன்லோட் பண்ணேன். அதை டவுன்லோட் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் தெரிஞ்சது, ஏன்னா நான் இப்போ ட்ரை பண்ண போகிறது ஒய்ஃபை ஹேக்கிங். அந்த ஒய்ஃபை ஹேக்கிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் அடாப்டர்னு ஒன்று வேணுமா, அது ரெண்டாயிரம் ரூபான்னாங்க. எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், அடி பின்னிடுவார். சரி அதுவும் போச்சா சரி அப்படின்ட்டு ஸோ இந்த மாதிரி ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அப்புறம் என்ன பண்ணேன்னா, எனக்கு ஒரு ஒரு வருஷம் கேப் தேவைப்பட்டுச்சு. உடனே யூகே போயிட்டேன். அங்கே போயிட்டு மாஸ்டர்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். அங்கே படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஹானர்ஸ்லலாம் பாஸ் ஆகி ஸ்காலர்ஷிப் தான் ஐயா, அங்கேயே ஒர்க்கிங்கு எல்லாமே கிடச்சிது. அந்த டைமில் தான் எனக்கு நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன், நல்ல ஸ்பீடான கம்ப்யூட்டர்ஸ் கிடச்சிது. அப்போது நான் படிக்க ஆரம்பிச்சது பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ஸ்பீடாக படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் திருப்பி இந்தியாவுக்குள்ளே வரும்போது இந்த ஆவரேஜ் ஒரு இந்தியனோட சேலரி வந்து ten thousand rupees was enough for that particular month. So நான் என்ன பண்ணேன்னா, படிக்கும்போதே என்னென்னா I started building something known as e commerce. இதோ இப்போது நிறைய பேர் பேசியிருப்பாங்க ஜோஷ் டாக்ஸில். ஸோ அவங்க அவங்கள மாதிரி நான் இ காமர்ஸ் பில்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அட் the same time படித்ததை மறக்கக்கூடாதுன்னு சொல்லி சின்ன சின்ன காலேஜஸ்க்கு, ஸ்கூல்ஸ்க்கு போயிட்டு என்னோடய ப்ரெசன்டேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருந்தேன். லேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த பக் பவுண்டி ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க எத்திக்கல் ஹேக்கர்ஸ்க்காக. ஸோ அதில் மேட்ரிமோனி டாட் காம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இருக்கிறதுலையே ரொம்ப ஃபேமஸான இது. அவங்களோட மார்க்கெட்டிங் வெப்சைட்டோட மொத்த இமெயில் லிஸ்ட்டையும் எடுத்தேன். ஆனால் அது வேறு விஷயம், அவங்க ஒரு ரூபா காசும் கொடுக்கல, அக்னாலஜ்மெண்ட்டும் கொடுக்கல. அது அது so I request all these guys to do some responsible disclosure. அது ஒரு thank you, hi, பாய் எதாவது பண்ணுங்க. So this is how I started. அப்புறம் என் கன்சர்ன் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ரெஜிஸ்டர் பண்ணேன். அப்புறம் எயிட்டீன்குள்ளே நான் வந்து கிட்டத்தட்ட எல்லா ஃபீல்டையுமே டிஸ்கவர் பண்ண ஆரம்பித்தேன். இ காமர்ஸ் டிஸ்கவர் பண்ண ஆரம்பித்தேன், ஃபொரன்சிக்ஸ் டிஸ்கவர் பண்ண ஆரம்பித்தேன், அப்புறம் எத்திக்கல் ஹேக்கிங் அது ஒரு side by side. So we were like growing like exponentially, ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு இந்த ட்ரைனிங்ஸில் வந்து ரொம்ப ஈடுபாடு. ஏன்னா அங்கே தான் வந்து நிறைய படிக்க முடியும். ஏன்னா சுத்தமாக படிக்கவே இல்லை பார்த்தீங்களா, இந்த டென்த்து டுவெல்த்து எல்லாத்துலேயும் ஒன்றுமே படிக்காமல் அரியர் அரியராக வச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் என்னென்னா நிறைய படிக்க ஆரம்பித்தேன். ஸோ படிச்சுட்டே இருப்பேன். ஸோ என்னென்னா இந்த டைமில் வந்து நாளைக்கு எப்படியும் இவருக்கு இது தெரியும், அவருக்கு இது தெரியும் அப்படின்னும் போது நம்ம என்ன போய் புதுசாக சொல்லி கொடுத்தோம். நீங்களே வந்து ஒரு எத்திக்கல் ஹேக்கிங்னு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் போனீங்கன்னா சேம் அதே syllabus one two three four five அவ்வளோதான். சிக்ஸுன்றதை யார் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா நான் அதை மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது படிச்சுட்டு போய் படிச்சுட்டு போய் இருக்கணும். ஸோ இதில் ஒரு கேரியர் செட் பண்ணுறீங்கன்னா இருக்கிறதுலே தலைவலியான கேரியர். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு குழந்தெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். You won't be able to research and learn about it. But if you are ready to do the sacrifice, this is this will be a perfect place to start. நான் கற்றுக்கிட்டது ஒரு தப்பான வழி. பட் ஆனால் இப்போ வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ எப்போவுமே ஒரு ஃபைவ் திங்ஸ் மட்டும் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க ஹேக்கிங் கற்றுக்கோங்க. பர்சிஸ்டன்ஸ், அப்புறம் வந்து கான்ஃபிடென்ஸ், அப்புறம் then the the third fourth fifth ஒன்றே ஒன்று தான், ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஸோ அந்த லைனை வந்து தாண்டவே தாண்டாதீங்க. If you feel like இங்கே நான் நிற்கணும், நிப்பாட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா stop there, stop right and there. யாராவது ஒருத்தர் கால் பண்ணி ஹெல்ப் கேளுங்க. Then you can think about proceeding. Because இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து அரெஸ்ட் ஆகிட்டே இருக்காங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்னோடய எக்ஸ்பர்டீஸ் வந்து டிஜிட்டல் ஃபோரன்சிக். ஸோ கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கால்வாசி என்கிட்ட தான் ஒரு கேஸு, அதனால் நானாக தான் வருவேன். எத்திக்கல் ஹேக்கிங் பற்றி படிக்கிறதுக்கு நிறைய ஆர்டிகல்ஸ், ஜேர்னல்ஸ் எல்லாமே இருக்குது. யுடமி வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் பேசிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபேர்ம் ஃபவுண்டேஷன் இருக்கும். அப்புறம் அட்வான்ஸ்டு வீடியோஸ், அப்புறம் முக்கால்வாசி எல்லாமே கூகுள்லேயே இருக்குது. ஹேக்கர் நியூஸ், ஜிபி ஹேக்கர்ஸ், இந்த பிளாக்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக அப்டேட் ஆகிட்டே இருக்கலாம். நீங்கள் எப்பவும் போல் உங்கள் ஃபேஸ்புக் அப்படியே சும்மா ஸ்க்ரோல் பண்ணும்போது, அப்படியே சும்மா பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும், ஓகே இப்போ என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டு ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு இதுதான் வழி. என்னென்னா எத்திக்கல் ஹேக்கிங்கிற அந்த ஒரே டெர்மினாலஜியில் இல்லாமல் அது கீழே வெப்சைட் ஹேக்கிங்கு, அப்புறம் ஒயர்லெஸ், அப்புறம் எக்ஸ்ப்ளாய்ட் டெவலப்மெண்ட், மால்வேர் அனாலிசிஸ் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஸோ அந்த ஸ்பெசிஃபிக் டொமைன் எடுத்து நீங்கள் போனீங்கன்னா எக்ஸ்பர்ட் ஆகிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா மொத்தமாக நான் எத்திக்கல் ஹேக்கர் அப்படின்னு சொல்லுவோம், எங்களுக்கு ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பட் ஆனால் எக்ஸ்பர்டீஸ் அப்படின்னு எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஸ்பெசிஃபிக்காக ஒரு லைன் எடுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எதில் நாலேஜ். சிலவங்க ஹெச்டிஎம்எல், பிஹெச்பி இதில் இருப்பாங்க, அவங்களாம் வெப்சைட் ஹேக்கிங் போவாங்க. சிலவங்க இப்போ என்ன மாதிரி இருக்காங்க, அசம்பிளி லாங்குவேஜில் இருப்பாங்க, அவங்களாம் exploit development. So this will help you go grow in your career. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.